Hi hello welcome to my channel. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா ஆடிப்பெருக்கு. எங்கள் வீட்டில் நாங்கள் ஆடிப்பெருக்குக்கு என்னென்ன செய்கிறோம் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். காலையிலே ஈரமண்ணில் நல்லா கேக் செஞ்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க அம்மா கூட பசங்க ரெண்டு பேரும். என் கையில் கேக் செஞ்சு கொடு, என் கையில் கேக் செஞ்சு கொடுன்னு சொல்லி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வாங்கி நல்லா ஹாப்பியாக இருந்தது அவங்க ரெண்டு பேருக்கும் அந்த கேக் ஆயா செஞ்சு கையில் வச்சதும். நாங்களும் சின்ன வயசில் இந்த மாதிரி தான் விளையாடுவோம். நல்லா ஈரமண்ணில் இதேமாரி கேக் செஞ்சு எனக்கு இன்றைக்கி ஹாப்பி பர்த்டே, நான் கேக் கட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக் கட் பண்ணிட்டு விளையாண்டுட்டு கிடப்போம். ம் என் பையனுக்கும் அந்த டைலாகை சொல்லி கொடுத்துட்டோம். அவனும் அந்த டைலாகை சொல்லிகிட்டு இருந்தான். நெக்ஸ்ட்டு தங்கச்சி வந்து கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. வீடெல்லாம் கழுவி விட்டுட்டு கலர் சாக் பீஸ் எடுத்து அதால் கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் இன்னும் ஃபினிஷ் பண்ணல. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதும் நான் லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இதுக்கப்புறம் அடுப்பெலாம் சாணி போட்டு மொழுகி மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டிருந்தாங்க. தங்கச்சி வீடு அலசி விட்டது. வீடெல்லாம் ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுருந்தாங்க. நெக்ஸ்ட்டு என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, இன்னொரு தங்கச்சி வந்து எதாவது ஃபங்க்ஷன்னாலே ஒரு நல்ல நாள்னால் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணுவாங்க. அதனால் துணி எல்லாத்தையும் வீட்டில் இருந்த எல்லா துணியும் அழுக்கு துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டு போர்வை பாய் இது எல்லாத்தையும் அலசி வச்சுட்டாங்க. நான் கொண்டு போய் எல்லாத்தையுமே காய வச்சுட்டேன். அவ்வளோதாங்க, முடிச்சிட்டாங்க. கோலத்தை ஃபினிஷ் பண்ணியாச்சு. அதில் இருக்க குருவியெல்லாம் பாருங்கள், ஒரு சில குருவியெல்லாம் தலையை திருப்பிட்டு இருக்கும். அதெல்லாம் கண்டுக்காதீங்க. கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்தது மஞ்சள் குங்குமம் வைக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மெயின் பார்ட்டு இப்போ தாங்க வருது. அம்மா வந்து அம்மியில் அரைச்சி மசாலாலாம் இன்றைக்கி குழம்பு வைக்கலாம்னு சொல்லிட்டு மசாலாவெல்லாம் அரைச்சிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு இது என்ன சோம்பு அரைச்சிட்டு இருந்தாங்க. சோம்பு நல்லா அரைச்சிட்டாங்க. அடுத்தது நிறைய இன்க்ரீடியன்ட் வச்சுருந்தாங்க பக்கத்துலேயே அரைக்கிறதுக்கு. மிளகு சீரகம் பூண்டு ஆல்ரெடி அரைச்சிட்டாங்க, அதை நான் வீடியோ எடுக்கலை. அடுத்து இஞ்சி இது எல்லாத்தையும் அரைச்சி மசாலா ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இது மட்டன் ரசம், மட்டன் ரசம் தான் செஞ்சாங்க. மட்டன் ரசத்துக்கு தான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வானலில் என்னமோ போட்டாங்கங்க, அது என்னன்னு தெரியல. அடுத்தது வெங்காயம், சரி வெங்காயம் இல்லை தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் போட்டாங்க. போட்டு கருவேப்பிலை, இது என்ன கருவேப்பிலை அப்படியே போட்டாங்க. நெக்ஸ்ட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த கரைசல் இருக்குல்ல, அந்த புளி தண்ணி அதெல்லாம் கலந்து வச்சுருந்த அதை வந்து நெக்ஸ்ட்டு இது கூட இதை நல்லா வதக்கிட்டு அது கூட ஊற்றிக்கிட்டாங்க. இது வந்து சாரிங்க, மட்டன் ரசம் இல்லை, மட்டன் சூப்பாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் நிறைய மசாலாலாம் அதில் ஆட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு வானலில் வதக்கிறது கூட கொஞ்சம் மசாலா போட்டு வதக்கிட்டு இருந்தாங்க. நானும் வேலை செஞ்சேங்க. காலையிலே வந்து துணி துவைச்சிட்டு ஜாமான்லாம் விளக்கிட்டு காலையிலே நாங்கள் எல்லோரும் குளிச்சிட்டோம்.
இது மட்டன் ரசம் தாங்க, மட்டன் சூப் இல்லை. தூங்கி எழுந்ததுலேருந்து எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டே தாங்க இருந்தோம். கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இல்லை. அப்புறம் துணி துவைக்கிற வேலையை முடிச்சுட்டு வந்து அப்புறம் திரும்பி தங்கச்சி கிரைண்டரை கழுவிட்டு இருந்தாங்க. பாருங்கள் இப்படி இருக்க கிரைண்டர் தங்கச்சி கழுவுனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபைனலாக ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. மட்டன் ரசம் ரெடி பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் அடுத்தது மட்டன் சிக்கன் ரெண்டுமே எடுத்தாங்க.
குழம்பு வைக்கணும்.
அதில் மட்டனை வந்து கிரேவி பண்ணிட்டாங்க, சிக்கனை வந்து குழம்பு வச்சுட்டாங்க. அப்புறம் மட்டன் எலும்பெல்லாம் போட்டு ரசம் வச்சாங்க. அது அம்மா தான் செஞ்சாங்க. நாங்கள் செஞ்சால் லேட்டாகும்னு சொல்லிட்டு நானே இன்றைக்கி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே செஞ்சாங்க. உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் குழம்பு வைக்கிறதுக்காக மட்டன் எல்லாம் அம்மா அரிஞ்சிட்டு இருந்தாங்க. நானும் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் நான் அரிஞ்சிட்டு இருந்தேன். வீட்டில் உள்ள எல்லாருக்குமே நிறைய வேலை தான் இருந்துச்சு. பாருங்கள், கிரைண்டர் கழுவி முடிச்சாச்சு. எப்படி கழுவிருக்காங்கன்னு பாருங்கள், எப்படி இருந்துச்சு. பழைய வீணாக போன உடஞ்ச உடுக்கு விழுந்த கிரைண்டர்கள்லாம் எப்படி கழுவணும்னு யாருக்கா வீடியோ என்ன சொல்லுங்கள். எப்படி க்ளீன் பண்ணியிருக்கா பாருங்கள். நானே போதும் போதும்னு சொன்னேன், கேட்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டா. மட்டன் ரசம் எப்படி கொதிக்குதுன்னு பாருங்கள். ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கொதிச்சாதான் அதில் உள்ள மட்டனில் உள்ள அந்த டேஸ்டெல்லாம் ரசத்தில் இறங்குமா. அப்போ தான் நம்ம ரசம் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. கடை கடன்னு வேலை நடந்துகிட்டே இருந்துச்சுங்க. சீக்கிரம் சாப்பிட்ணும், அப்புறம் எல்லாருக்கும் பசிக்கும்னு சொல்லிட்டு கடை கடன்னு அம்மா எல்லாத்தையும் செஞ்சிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் இதில் சிக்கன் குழம்பு வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலே வேலை நிறையா இருந்ததெல்லாம் சரியாக சாப்பிட முடியல எல்லாராலையும். அதனாலே சீக்கிரமாக செஞ்சிட்ருந்தாங்க. அடுத்தது கிரேவிலாம் ரெடி ஆகிட்டு இருந்தது. அடுத்தது மட்டன் ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்பா தான் ஃபஸ்ட்டு குடித்து பார்த்தாங்க. நெக்ஸ்ட் அம்மா எனக்கு கொடுத்தாங்க. பாப்பாவுக்கு கொடுத்தாங்க. பாப்பா குடிக்க மாட்டேன்னு சொல்லி எழுதிட்டு உட்காந்தா. எனக்கு வேணாமா உரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. நல்லா தான் இருந்துச்சு. நான் கொஞ்சம் குடிச்சு குடிச்சு பார்த்தேன். தொண்டையில் போகும்போது லைட்டாக காரமாக இருந்துச்சு. அதுக்கு நான் குடிக்க மாட்டேன்னா. படைக்கிறதுக்காக சாமிக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாப்பாடெலாம் போட்டு இலையில வச்சுட்டு தங்கச்சி தான் படைச்சாங்க. அம்மா எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தாங்க. வீட்டில் அப்புறம் எல்லாத்தையும் சாதம் வச்சு உள்ளே படைச்சாச்சு. எப்பயுமே நான்வெஜ் அம்மா வந்து சாமி ரூமில் வச்சு படைக்க மாட்டாங்க. அதனால் உள்ளே வச்சு படைச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தும் தம்பி ஓடி வந்து நான் மணியாட்டமான்னு மணியாண்டிட்டு இருந்தான். சாதம்லாம் வச்சு படைச்சதுக்கப்புறம் பின்னாடி போய் மோட்ரு இந்த பைப்புலாம் இருக்கும்ல, அங்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு படைப்பாங்க. அதெல்லாம் படைச்சாச்சு. படைக்கும் போது இருக்கிற படைச்சதுக்கப்புறம் தான் இதை எடுத்தேன்.
எல்லாருக்கும் செம பசிங்க. அப்புறம் எல்லோரும் சாப்பிட போயிட்டோம். படைச்சால எனக்கு தான் வேணும்னு சொல்லிட்டு பாப்பா பிடுங்கி வச்சு சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பாடெலாம் நல்லா இருக்கா, சாப்பிட்டு பார்த்து சொல்லுன்னு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னால். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணவே இல்லைங்க. சும்மா அப்படியே ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அவளும் ஏஞ்சி ஓடிட்டா விளையாடுறதுக்கு. அவளுக்கு முன்னாடியே தம்பி எழுந்து ஓடிட்டான் சாப்பிடாமலே. அப்புறம் லாஸ்ட்டாக பசங்களெல்லாம் போய் விளையாடுற இடத்துலையே உட்கார வச்சு சாப்பாடு ஊட்டி விட்டோம். எல்லாருக்கும் அம்மா பரிமாறிட்டு இருந்தாங்க. எல்லோரும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அப்புறம் அம்மா சாப்பிட்டாங்க. அம்மா என்ன ஒரு வீடியோ எடுமா நான் சாப்பிட்றேன்னு சொல்லி காமிக்க சொன்னேன். அவ்வளோதாங்க, எல்லோரும் சாப்பிட்டோம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் இந்த மஞ்சள் கலர் கயிறு கட்டுவோம்ல, வெள்ளை கலர் நூல் வாங்கி அதில் மஞ்சள் தடவி இந்த கயிறுலாம் கையில் கட்டிப்போம் ஆடிப்பெருக்குக்கு. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் கயிறு கட்டிகிட்டு இருந்தாங்க. எல்லா குட்டீஸ்க்கும் அண்ணன் கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு கட்டுங்க எனக்கு கட்டுங்கன்னு சொல்லி எல்லாம் லைனில் நின்று கட்டிக்கிட்டாங்க. நாங்களும் கட்டிக்கிட்டோம். இந்த வெள்ளைப்பாக்கு கலந்து இந்த மல்லாட்டெல்லாம் கேக் செய்வாங்க எங்கள் வீட்டில். அந்த பொரி கிண்டுவாங்க, வெள்ளைப்பாகு கலந்து பொட்டுக்கடலை தேங்காய் இதெல்லாம் போட்டு பொரி கிண்டுவாங்க. இதெல்லாம் செய்யறதுக்கு டைம் கிடைக்காததால் அம்மா ஈவினிங் செஞ்சு படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதாங்க இந்த விளாக். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.